வண்டியை வீட்டுக்கு விடாமல் கடற்கரையை நோக்கி செலுத்தினாள் அமுதா. நெற்றியை சுருக்கினாள் அஸ்வினி. என்ன திசை மாறி போற? கடற்கரையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே. சரி என்ற அஸ்வினிக்கும் மனசு நிறைந்திருந்ததால் கடற்கரை காற்றை அனுபவித்தபடி பரத்தின் நினைவுகளை அசை போட வேண்டும் போல் இருந்தது. வண்டியை நிறுத்திவிட்டு மணலில் கால்கள் புதைய நீலக்கடலை நோக்கி நடந்தனர். காற்றில் பட்டொளி வீசி பறந்த துப்பட்டாவின் இரண்டு முனைகளையும் சேர்த்து முடிச்சு போட்டுக்கொண்டாள் அஸ்வினி. கழுத்தை சுற்றி மப்ளர் மாதிரி போட்டாள் அமுதா. சலிக்காமல் அலுங்காமல் சுரையை முத்தமிட்டு முத்தமிட்டு காற்றிற்கு சிலிர்ப்பை ஏற்படுத்தும் அலைகளில் கால்களை நனைத்தனர். அமுதாவின் முகத்தில் இதுநாள் வரை இல்லாத பரவசம் இப்போது பரவியிருந்தது. சிறு குழந்தையைப் போல் கைகளில் தண்ணீரை அள்ளி வீசினாள். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கியா அமுதா? ம், ரொம்ப ரொம்ப. ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? முகத்தில் வெக்கம் கலந்த புன்னகை வெளிப்பட அஸ்வினியை நோக்கியவள் புருவம் உயர்த்தினாள். உன் முகத்திலும் தான் ஒரு மாற்றம் தெரியுது. கன்னமெல்லாம் சிவந்திருக்கு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல. ஜாலியா இருக்கிறதால அப்படி தெரியுது என்று சமாளித்தாள். பின்ன உண்மையை கூற முடியுமா? உன் முறை மாப்பிள்ளை என்னை நேசிக்கிறார் என்று. ஆனாலும் இந்த எதிர்பார்ப்பு உண்மையாக இருக்க வேண்டும். அஸ்வினியின் காதல் மனசு ஏங்கியது. அப்படியா என்றாள் அமுதா. சொல்லு அமுதா, பரத் பற்றி நீ என்ன நினைக்கிற? அஸ்வினி அந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. இதோ இந்த கேள்வியை நீ ஏற்கனவே கேட்டாச்சே அமுதா. இப்போ மறுபடியும் கேட்குறேன், சொல்லு. அதே பதிலே சொல்கிறேன். நாகரிக இளைஞர். இன்னைக்கு திடீர்னு பரத் நம்ம கல்லூரிக்கு வந்தாரே, ஏன்னு தெரியுமா? தெரியாது. எனக்கு தெரியும். என்ன சொல்லு? ஊஹும், அது ரகசியம். இந்த அலட்டல் தானே வேண்டாங்கிறது. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா மர்மங்கிற வார்த்தைக்கே மதிப்பில்லாமல் போயிடுமே. என்னடி என்கிட்டயே மறைக்கிறியா? உன்கிட்ட மறைப்பேனா? ஆனால் கொஞ்ச நாளைக்கு விளையாட்டு காட்டிட்டு சொல்வேன். ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. என்னன்னு ஒரு குறிப்பாவது கொடுக்கலாமில்ல? சரி, உனக்காக ஒரு குறிப்பு தர்றேன். விஷயம் பரத்தை பற்றி. பரத்தா? ஆமாம். இன்னைக்கு திடீர்னு கல்லூரிக்கு ஏன் வந்தார் தெரியுமா? ஏன்? இதயம் படபடத்தது. தன் காதலியை பார்க்க. காதலியா? ஆமாம். அவர் பார்வையே சரியில்லை. இது நாள் வரைக்கும் மனுஷன் மனசுக்குள்ளே கமுக்கமாக வச்சிருக்கிறார். இப்போதான் தைரியம் வந்திருக்கு.
கடவுளே, இவளுக்கு விஷயம் தெரிந்து விட்டதா? கடற்காற்றையும் மீறி வியர்த்தது. யார் அவள்? நீயும் நல்லா நடிக்கிற அஸ்வினி. நடிக்கிறேனா? ஆமாம், அவள் யாருன்னு உனக்கே நல்லாவே தெரியும். ஆனாலும் தெரியாத மாதிரி கேட்குற. பரவாயில்ல, இந்த விளையாட்டு கூட நல்லா இருக்கு. கிளம்பலாமா, இருட்டி போயிடுச்சு என்றாள் அவளையே குறுகுறுவென பார்த்தபடி. அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தலை கவிழ்ந்தாள் அஸ்வினி. பரத் என்னை காதல் ததும்ப பார்த்ததை இவள் கவனித்திருக்கிறாள். அதுதான் பொடி வைத்து பேசுகிறாள். மாடியில் நின்றிருந்த பரத் தோட்டத்தில் பல வண்ணங்களில் விதவிதமாய் இதழ் விரித்து சிரித்த மலர்களை ரசித்து கொண்டிருந்தான். இலைமாலை வெயில் அந்த சூழ்நிலையை ரம்மியமாக்கி கொண்டிருந்தது. தோட்டக்காரன் செடிகளுக்கு நீர் ஊற்றினான். இலைகளை முத்தமிட்ட நீர்த்துளிகள் வெயில்பட்டு தகதகவென தங்கமாய் மின்னின. பரத் குரல் கேட்டு திரும்பினான். அவன் பெற்றோர் சத்தியமுத்துவும் வாசுகியும் அவனை நோக்கி வந்தனர். இங்கே என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மாதான் நின்றுக்கிட்டு இருக்கேன். வியாபாரம் வியாபாரம்னு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருப்ப, இன்னைக்கு என்னவோ அதிசயமாக வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்ட? அப்பா கேட்டார். ஆமாப்பா, ஏதாவது ஃபோன் வந்து மறுபடியும் அவன் வேலை கிளம்புறதுக்குள்ளே பேச வந்த விஷயத்தை பேசிடுங்க என்றாள் வாசுகி. அதுவும் சரிதான். என்னம்மா, ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமாம், உன்னோட கல்யாண விஷயந்தான். கல்யாணமா? திடுக்கிட்டான். நீ சும்மா இரு, நான் பேசுகிறேன். பரத், இன்னைக்கு உன்னோட மாமாவும் அத்தையும் வந்திருந்தாங்க. அமுதாவுக்கு உனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு அது பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பேசி எடுத்த முடிவு. நான் சம்பாதிச்சது ஒரு பக்கம், நீ சம்பாதிச்சது ஒரு பக்கம்னு நிறையவே சேர்த்தாச்சு. சொத்து வெளியில் போக வேணாம். ஒன்றுக்குள்ள ஒன்றா நம்ம சொந்தத்துக்குள்ளேயே இருக்கட்டும். அமுதா தேவதை மாதிரி இருக்கா. அவளும் உன்னைத்தான் கட்டுவேன்னு ஒத்தை காலில் நிற்கிறாளாம். உன்னை கட்டிக்க அவள் கொடுத்து வச்சிருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவளை கட்டிக்க நீயும் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். உன்னை ஒரு வார்த்தை கேட்டுட்டு நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கலாம்னு இருக்கேன். அப்பா பேசிக்கொண்டே போக திகைப்பின் உச்சத்தில் இருந்தான் பரத். அவன் கண்முன்னே அஸ்வினியின் பூமுகம் வந்து போனது. இப்போ அதுக்கு என்ன அவசரம்ப்பா, கொஞ்ச நாள் போகட்டுமே. கொஞ்ச நாள்னா எவ்வளவு? 10-15 நாளா? அது இல்லைப்பா, உடனே கல்யாணம்னு சொல்லலையே, நிச்சயம்தானே? அப்புறம் என்ன பரத்? இப்போ புது வியாபார யோசனையில் இருக்கேன். ஒரு மாதம் கழித்து இதை பற்றி பேசுவோமே என்றான் அழுத்தமாக.
ஒரே வாரத்தில் ரொம்ப தளர்ந்து போயிருந்தார் சேதுராமன். அன்றுதான் சிகிச்சை முடிந்து மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்திருந்தார். வேறொன்றுமில்லை, எப்போதும் போல் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பியவர் மனைவி கொடுத்த காப்பியை பருகும்போது திடீரென்று நெஞ்சுவலியால் சாய்ந்து விட்டார். அலறியடித்தபடி அக்கம் பக்கத்து வீட்டார் உதவியுடன் அவரை மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றாள் செண்பகம். முதல் முறைதான். ஆனால் கடுமையாக வலி வந்திருந்ததால் தீவிர கண்காணிப்பில் அனுமதிக்கப்பட்டு எப்படியோ உயிர் பிழைத்து விட்டார். மறுபடியும் வந்தால் உயிர் பிழைப்பது கடினம் என்று மருத்துவர்கள் எச்சரித்தே அனுப்பியிருந்தனர். மகள்கள் இருவருமே ரொம்ப பயந்து இருந்தனர். அப்பாவின் உடல்நிலை பரவாயில்லை என்று மருத்துவர் கூறிய பிறகே கல்லூரிக்கு சென்றாள் அஸ்வினி. அன்று வகுப்பு முடிந்து வீடு திரும்பியவள் முன்பின் பார்த்திராத 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் தங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்வதை பார்த்தாள். யோசனையுடன் முகம் கழுவி காப்பி டம்ளருடன் அப்பாவின் அருகே அமர்ந்தாள். இப்ப உடம்புக்கு பரவாயில்லையாப்பா? ஏம்மா பயப்படுற? அப்பாவுக்கு ஒன்றுமில்லடா, நல்லாத்தான் இருக்கேன். திடீர்னு அப்படி ஆயிட்டதும் நாங்கள் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டோம்ப்பா. உங்களை எல்லாம் கரை சேர்க்காம கடமையை முடிக்காம நான் போயிட மாட்டேன். அஸ்வினி. இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. நீங்கள் 100 ஆண்டு இருக்க போறீங்க. அவ்வளவு பேராசை எனக்கில்லம்மா. அப்பா, இப்போ நான் வரும்போது ஒருத்தர் வெளியே போனாரே, அவர் யார்? இதுவரை அவரை நான் பார்த்ததில்லையே. ஓ, ஏகாம்பரத்தை சொல்றியா? அவர் தரகரம்மா. தரகரா? அவர் ஏன் நம்ம வீட்டுக்கு வந்தார்? கல்யாண வயசில் நீ இருக்கியேம்மா, என்ன புரியலையா? உனக்கு நல்ல வரன் பார்க்க சொல்லி உன் ஜாதகத்தை கொடுத்திருந்தேன். அஸ்வினிக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பா, என்னப்பா இது? என் கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம்? அவசரந்தாம்மா. இப்போ என் உடம்பு இருக்கிற நிலையில் எதையும் நம்ப முடியல. உங்கள் அம்மா ஒரு வெகுளி வீட்டு பறவை, ஒன்றும் தெரியாது. திடீர்னு நான் உங்களையெல்லாம் விட்டுட்டு போயிட்டா அவளால் கட்டி காப்பாற்ற முடியாது. அப்பா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எல்லாத்தையும் யோசிக்கணுமேம்மா. பெத்தவன் இல்லையா? உனக்கடுத்து செல்வி இருக்கா. அவளையும் ஒருத்தங்கையில் ஒப்படைக்கணும். உன்னை புகுந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவளுக்கும் வரன் பார்க்கணும். எல்லா கடமையும் முடிச்சிட்டேனா நிம்மதியாக இருக்கும். ஒரு வாரத்திலே நல்ல வரங்களோட வர்றேன்னு சொன்னார் தரகர். அப்பா பேசிக்கொண்டே போக அஸ்வினிக்கு கண்ணீர் கொப்பளித்தது. அந்த கண்ணீரில் பரத்தின் முகம் கலங்கலாய் வந்து இம்சித்தது.